அன்பர்களே வணக்கம். 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்கள். துடிப்பும் வேகமும் கொண்ட மேசராசி அன்பர்களே வணக்கம். பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலையங்களின் அமைப்புக்கு ஏற்ப வாழ்க்கையில் இனி வரப்போகின்ற நாட்களில் பிறக்கப்போகும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோம் வாருங்கள். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே முடித்து விடுவீர்கள். மனதளவில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவார். செய்யும் முயற்சிகளில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். எதிர்மறையான எண்ணங்களை தவிர்ப்பது மனதிற்கு அமைதியை கொடுக்கும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். மறைமுக எதிரிகளின் இனம் கண்டு விலக்குவீர்கள். சமூக பணிகளில் மதிப்புகள் உயரும். தேவைக்கேற்ப வருமானம் வந்தாலும் செலவுகளில் சற்று கவனம் வேண்டும். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும். தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து மனதிற்கு இனிமையான செய்திகள் கிடைக்கும். உணவு விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்கவும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வாழ்க்கை துணைவரிடம் புரிதல் மேம்படும். நீர்ப்பாசன வசதிகளை அறிந்து மாற்று பயிர்களை பயிரிடவும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். தடையாக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். தொழில் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். திறமைக்கு உண்டான மதிப்புகள் உயரும். உடல் ஆரோக்கியம். ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்க்கவும். துரித வகை உணவுகளை குறைத்து கொள்ளவும். பெண்கள் எதிலும் அவசரமின்றி செயல்படவும். வாழ்க்கை துணையிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் விலகும். பொன் பொருள்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கணவன் வழி உறவினர்களின் மத்தியில் உங்கள் புகழ் உயரும். சுபகாரிய செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் உண்டாகும். சுயத்தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். மேல்நிலை கல்வியில் கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். தகவல் தொடர்பு சாதனங்களை தேவைகளை அறிந்து பயன்படுத்தவும். வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் மறையும். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் நிறைவேறும். விருப்பமான துறைகளில் படிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். வெளி விளையாட்டிலும் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்கள்.
உத்தியோகப் பணிகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். சிலருக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகள் உண்டாகும். அலுவலகங்களில் செல்வாக்கு உயரும். தடைப்பட்டிருந்த ஊதிய உயர்வு சிலருக்கு சாதகமாகும். பண வரவுகளால் பொருளாதார நிலை சீரடையும். புதிய வேலை சார்ந்த செயல்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். திறமைக்கேற்ற புதிய பொறுப்புகள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த சாதகமான சூழல்கள் உண்டாகும். வியாபாரிகள் வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். புதிய தொழில் சார்ந்த எண்ணத்தை செயல்படுத்துவீர்கள். பத்திரப்பதிவுகளில் விழிப்புணர்வு வேண்டும். பயணத் தொழில்களில் மறைமுகமான விரயங்களால் கையிருப்புகள் குறையும். தொழிலை விரிவு செய்வதற்கான சூழல்கள் அமையும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களில் சற்று கவனத்துடன் செயல்படவும். வர்த்தகத்தில் லாபகரமான சூழல்கள் உண்டாகும். இயந்திர உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், உதிரிபாக தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபம் மேம்படும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டால் குழப்பங்களை தவிர்க்கலாம். வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வழிபாடு. திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்களையும் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளும் குறையும். இங்கே கூறப்பட்டுள்ள அனைத்து சுப மற்றும் அசுப பலன்கள் யாவும் பொது பலன்களே. அவரவர்களுக்கு நடைபெறுகின்ற தசாபுத்திக்கு ஏற்ப மாறுதல்கள் உண்டாகும்.